Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் சோசியல் இருக்க முக்கியமான ஐம்பது கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின் ஐம்பது கொஸ்டின் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக வந்து நீங்கள் பாருங்கள். ஆல்ரெடி நான் படிச்சிட்டேன்றவங்க வீடியோ வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் இப்போ தான் வந்து படிச்சுட்டு இருக்கேன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் ஐம்பது கொஸ்டின் வந்து தரவு பண்ணிட முடியும். ஓகேங்களா? நீங்கள் பேப்பர் ஒன்றுக்கு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இவிஎஸில் இந்த சோசியல் டாபிக் வந்து கவர் ஆயிரும். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். டோட்டலாக இருபது டெஸ்ட் வந்து இருக்குது. ஆல்ரெடி ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டெஸ்ட் வந்து எழுதிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இன்னும் நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்குறீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க, இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சிலருக்கு நாங்கள் ஓகே அப்படின்னு வந்து நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நிறைய பேர்த்துக்கு ரிப்ளை பண்ண முடியலை. ஸோ டெஸ்ட்டு அப்படின்றனால ஸோ ஜாயின் பண்ண எல்லாத்தையுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து ப்ரீவியஸாக இருக்க டெஸ்ட் பிடிஎஃப் எல்லாமே சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் இந்த ஃபாஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் டெஸ்ட்டு மட்டும் நான் எழுதி பார்க்கணும் விருப்பமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம். டெஸ்ட் மேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி முடிஞ்ச டெஸ்ட்டுக்குரிய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ டோட்டலாக இருபது டெஸ்ட் இருக்குது. டீட்டெயில் வந்து பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஸ்டின் வந்து பார்க்கலாம். இந்தியாவில் முதன் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் யார்? இந்தியாவில் முதன் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் யார்? Answer C Dadabhai Naoroji. இந்திய அரசியலமைப்பில் எந்த சட்ட திருத்தம் சிறிய அரசியல் அமைப்பு என கூறப்படுகிறது? இந்திய அரசியலமைப்பில் எந்த சட்ட திருத்தம் சிறிய அரசியல் அமைப்பு என கூறப்படுகிறது? ஆன்சர் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் போது எத்தனை திருத்தங்கள் வந்து முன்வைக்கப்பட்டன? ஆன்சர் சி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள். இந்தியா தன் இரண்டாவது மிக நீளமான எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்துள்ளது? ஆன்சர் ஏ மியான்மர் நாட்டோடு பகிர்ந்துள்ளது. முதலாவது மொழிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? முதலாவது மொழிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக திகழ்பவர் யார்? நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக திகழ்பவர் யார்? Answer C Ishwar Chandra Vidyasagar. இந்திய தொல்லியல் அளவீட்டுத் துறையின் முதல் அளவையர் யார்? இந்திய தொல்லியல் அளவீட்டுத் துறையின் முதல் அளவையர் யார்? Answer Alexander Cunningham. தமிழ்நாட்டில் விராலிமலை மயில்கள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் வந்து அமைந்துள்ளது? ஆன்சர் புதுக்கோட்டை. பண்டைய இஸ்ரேல் அரசன் சால்மோன் முத்து சாலமோன் முத்துக்களை எங்கு வந்து இறக்குமதி செய்தார்?
ஆன்சர் உவரிலா. வேலு நாச்சியாருக்கு எட்டு ஆண்டுகள் விருப்பாட்சியில் பாதுகாப்பு அளித்தவர் யார்? ஆன்சர் கோபால நாயக்கர். வள்ளலார் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் இலவச உணவகத்தை எங்கு வந்து நிறுவினார்? ஆன்சர் வடலூர்ல. இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் சமவெளிகளில் வீசும் வெப்ப மற்றும் வறண்ட காற்றினுடைய பெயர் என்ன? ஆன்சர் லூ. புனித ரோமானிய பேரரசர் என்ற பட்டத்தை பெற்ற முதல் பேரரசர் யார்? ஆன்சர் சார் லமக்னே. மஹலனோபிஸ் திட்டம் என அறியப்பட்ட திட்டம் எது? எந்த திட்டம் மஹலனோபிஸ் திட்டம் என அறியப்பட்டது? ஆன்சர் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இல்பர்ட் மசோதா யாரால் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ரிப்பன் பிரபுவால். ஆங்கிலேயர் வருகைக்கு முன் இந்தியாவில் கல்வி முறை எந்த மொழியில் வந்து இருந்தது? ஆன்சர் சமஸ்கிருதம். ஆதிச்சநல்லூர் அகழாய்வு பணிகள் யாருடைய தலைமையில் வந்து நடைபெற்றது? ஆன்சர் அலெக்சாண்டர் ரீ தலைமையில். இடம்பெயரும் வேளாண்மை வடகிழக்கு இந்திய மாநிலங்களில் எவ்வாறு வந்து அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஜீமிங் ஆர் பீவர். ரோமானிய நாணய குவியல்கள் எங்கு வந்து கண்டெடுக்கப்பட்டது? ஆன்சர் கொடுமணல் பகுதியில். யார் தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்தவுடன் முண்டா இயக்கம் வந்து ஊக்கம் பெற்றது? ஆன்சர் பிர்சா முண்டா. ஆயிரத்தி இருநூறு புதிய தோட்டங்களை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் ஃபெரோஷா துக்ளக். சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு வந்து அழைக்கப்பட்டன? ஆன்சர் பள்ளிச்சந்தம். கடைசி பேஷ்வா மன்னராக இருந்தவர் யார்? கடைசி பேஷ்வா மன்னராக இருந்தவர் யார்? ஆன்சர் இரண்டாவது பாஜிராவ். ஆறுகளால் கொண்டு வரப்பட்டு படிய வைக்கப்படும் புதிய வண்டல் மண் எவ்வாறு வந்து அழைக்கப்படுகிறது? ஆன்சர் காதர் சமவெளி. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் விசாகப்பட்டினத்தில். தூத்துக்குடியில் சுதேசி பண்டக சாலையையும் தரும சங்க நெசவு சாலையையும் நிறுவியவர் யார்? ஆன்சர் வ உ சி. யார் வழிகாட்டுதலின்படி வில்லியம் பெண்டிங் பிரபு மகள்வாரி முறையில் சில மாற்றங்களை வந்து கொண்டு வந்தார்? ஆன்சர் ராபர்ட் மெர்டின்ஸுடைய வழிகாட்டுதலின்படி. அவுரி ஆணையம் அமைத்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு ஆங்கிலேய இராணுவத்திற்கு வீரர்கள் எங்கிருந்து வந்து தேர்வு செய்யப்பட்டனர்?
ஆன்சர் பஞ்சாப்ல இருந்து. வங்காள தேசத்தில் பிரம்மபுத்திரா எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் வந்து ஜமுனா. பாரசீகத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞர் அமீர் குஸ்ரு என்பவரை ஆதரித்தவர் யார்? ஆன்சர் கியாசுதீன் பால்பன். இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை எங்கு வந்து நிறுவப்பட்டது? ஆன்சர் போர்ட் கிளாஸ்டர் பகுதியில். இந்தியாவில் முதல் முதலாக வருமான வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால். தமிழ்நாட்டின் நுழைவு வாயில் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் தூத்துக்குடி. இந்திய அரசியலமைப்பில் முதல் சட்ட திருத்தம் வருவதற்கு காரணமாக இருந்த வழக்கு எது? ஆன்சர் செண்பகம் துரைராஜன் வழக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்னிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஆன்சர் அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம். எவன் ஒருவன் இளைஞர்களை தன் பக்கம் ஈர்க்கின்றானோ எதிர்காலம் அவன் வசமாகிறது என கூறியவர் யார்? Answer Adolf Hitler. Uthiramerur கல்வெட்டு எந்த மன்னனின் உள்ளாட்சி அரசாங்கம் பற்றி தெளிவாக வந்து கூறுகிறது? ஆன்சர் முதலாம் பராந்தக சோழன். யார் ஆட்சி காலத்தில் கிராமமும் மாவட்டமுமே நிர்வாக அலகுகளாக இருந்தன? ஆன்சர் மௌரியர்களின் ஆட்சி காலத்தில். ரே என்ற முதன்மை கடவுள் பின்னாளில் எப்படி அழைக்கப்பட்டார்? எந்த பெயரில்? ஆன்சர் அமோன். நடுகற்கள் இரும்பு காலத்தில் யாருக்காக கட்டப்பட்டிருக்கலாம்? ஆன்சர் வீரர்களுக்காக. தமிழகத்தில் ஆட்சி செய்த சிறிய ஆட்சியாளர்கள் எவ்வாறு வந்து அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் வேளிர்கள். சேர அரசர்களின் நாணயங்கள் எங்கு வந்து அதிக அளவில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் அமராவதி ஆற்றுப்படுகையில். இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய ரயில்வே முதல் ஒய்ஃபை வசதியை எங்கு வந்து நிறுவியது? ஆன்சர் பெங்களூர்ல. இயந்திரங்களை மிகப்பெரிய பாவம் என்று வர்ணித்தவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். கூற்று ஒன்று, எம் ஒன் மற்றும் எம் டூ என்று அழைக்கப்படுவது குறுகிய பணம், எம் ஒன் மற்றும் எம் டூ என்று அழைக்கப்படுவது பரந்த நிலை பணம். இதில் எது சரி? ஆன்சர் இரண்டுமே சரி. இந்திய போட்டி ஆணையம் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது?
ஆன்சர் டெல்லி. இந்திய அஞ்சல் சேவை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு. ஐந்தாம் நிலை தொழில் பணியாளர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள்? ஆன்சர் தங்க கழுத்து பட்டை. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் சோசியல் இருக்க முக்கியமான கொஸ்டின் ஐம்பது கொஸ்டின் தான் வந்து பார்த்தோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஐம்பது கொஸ்டின் வந்து த்ரோ பண்ணியிருப்பீங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்குறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஸோ பேப்பர் ஒன்றுனா பேப்பர் ஒன்றுக்கு தனியாக ஷெடியூல் பார்த்துக்கோங்க. பேப்பர் டூனா பேப்பர் டூவில் மேக்ஸு சோசியல், ஸோ ரெண்டு மேஜருக்குமே தனித்தனியாக டெஸ்ட்டு ஷெடியூல் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்துட்டு பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.